அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நாலே நாலு முட்டை வச்சு 8 பேர் fillinga சாப்பிட்ற மாதிரி பார்க்கலாமா? ஒரு முட்டை குருமா தான். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். 4 முட்டையை ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட்டு, மஞ்சள் தூள், மசாலா ஆட் பண்ணி நீங்கள் நல்லா அதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அவ்வளோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பணியாரம் சட்டியில் எண்ணெயை ஆட் பண்ணிவிடுங்க. நல்லா எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதை வந்து முட்டையை நம்ம மிக்ஸ் பண்ணோம் இல்லையா, அதில் வந்து சேர்த்துடலாம். அது எல்லாமே போட்டுட்டு மூடி வச்சுருங்க. நீங்கள் மூடி வச்சா தான் அது வேகும். நல்லா வெந்துட்ட பிறகு அது
திருப்பி விட்டுருங்க. அது நல்லா வெந்துடும்.
கேஸ் வந்து மீடியமில் வைங்க,
இல்லைன்னா கருகி இருக்கிறது கூட வாய்ப்பு இருக்குது. அதை எடுத்து தனியாக நீங்கள் வச்சுட்டு ஒரு பேனில் எண்ணெயை ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட சோம்பு, லவங்கப்பட்டை இருக்கு இல்லையா, அதுவும் ஆட் பண்ணிவிடுங்க. ஒரு பல்லாரி வெங்காயம் எடுத்து நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி அதுவும் ஆட் பண்ணிவிடுங்க.
அதை நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா அது கூட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஆட் பண்ணிவிடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அது நல்லா வந்து எண்ணெயில் பிரிஞ்சு வரணும். அதுக்கப்புறமா மஞ்சள் தூள் ஆட் பண்ணிவிடுங்க. கொத்தமல்லி தழை இருக்கு இல்லையா, அதுவும் ஆட் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் தக்காளி, ஒரு தக்காளி ஆட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம தக்காளி அரைச்சி தான் போடுவோம், அதனால் ஒரு தக்காளி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மசாலா உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ மசாலா, கரம் மசாலா, கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி அதை வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் அதை வந்து குக் ஆகட்டும். அதுக்கப்புறமா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துட்டு பாருங்கள். உங்களுக்கு எவ்வளோ கிரேவி தேவையோ அவ்வளோ தேங்காய், தக்காளி, வெங்காயம் ஆட் பண்ணி நல்லா மிக்சியில் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு இதில் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் குக் பண்ணுங்கள். சால்ட்டு ஆட் பண்ணிவிடுங்க. சால்ட்டு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடுங்க. அது நல்லா கொதிச்சு வந்துட்ட பிறகு வந்து கார்ன் பவுடர் இருக்குது இல்லையா, அது தண்ணியில் கொஞ்சம் கலந்து அதுவும் ஆட் பண்ணிவிடுங்க. ஏன்னா திக்னஸாக இருக்கும் கிரேவி. நம்ம வந்து இப்போ பொரிச்சோம் இல்லையா முட்டை, அந்த முட்டையும் இதில் ஆட் பண்ணிவிடுங்க. பாருங்கள் எப்படி இருக்குது கிரேவி. உங்களுக்கு வந்து நம்ம முட்டை உடச்சி போட்டால் அந்த கிரேவியும் முட்டையும் கலந்து ஒரு ஸ்மெல் வரும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா கிரேவியாக தனியாக இருக்கும், உங்களுக்கு முட்டையும் தனியாக இருக்கும். டேஸ்டியான முட்டை குருமா ரெடி.